திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று எழுபது திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி பதின்மூன்று. திரு வாதவூரடிகள் பெருமான் அரிமர்த்தன பாண்டியனாருக்கு மந்திரியாக இருந்தாலும் சிவாகம உணர்ச்சி நிரம்ப பெற்றவராக திகழ்ந்தார் என்று ஸ்ரீ ParanjothiMunivar திரு வாதவூரடிகள் கொண்ட அந்த ஞான நிலைமையினை நமக்கு விளக்கி வருகின்றார். அன்பு செய்து சிவபெருமான் திருவருள் பெற்று நிற்கும் அடியவருக்குத்தான் சிவகதி அடைய முடியுமே அன்றி மற்றவர்களுக்கு சிவகதி அடைய இயலாது என்று பொது நூலாகிய வேதங்கள் கூறுகின்ற உண்மை, அது சிறப்பு நூலாகிய சிவாகமங்கள் கூறுகின்ற இந்த உண்மையை நாலாம் தர சக்தி நிபாதம் உடையவர்களே உணருவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே சிறப்பு நூலாகிய ஆகமம் விளக்கி உணர்த்தி நிற்கும் என்று கூறியருளிய ஸ்ரீ ParanjothiMunivar அடுத்த திருப்பாடலை அமைக்கின்றார். வேத ஆகமச் சென்னியில் விளைபொருள் அபேதம் பேதமாகிய பிணக்கு அறுத்து இருட்பிணி அவிழ்த்து நாதனாகிய தன்னையும் என்னையும் நல்கும் போதனாகிய குருபரன் வருவது எப்பொழுதால். இது திருப்பாடல். இதன் பொருள், வேத சிவாகமங்களின் சிரசில் விளையும் பொருளால் அபேதம் பேதம் என்னும் பிணக்கினை ஒழித்து ஆணவ மலமாகிய கட்டினிருந்தும் நீக்கி எப்பொருளுக்கும் இறைவனாகிய தன்னையும் என்னையும் அருளி நிற்கும் ஞானாசிரியராகிய குருமூர்த்தி வந்து தனக்கு அருளுவது எப்போது என்று திருவாதவூரடிகள் பெருமான் தனக்கு ஞானாசிரியர் அந்த சிவமே குருமூர்த்தமாக எப்பொழுது வந்தருளும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். இது திருப்பாடல். அதன் பொருள், இதிலே வேத ஆகமங்களின் சிரசில் விளையும் பொருளால் அபேதம் பேதம் என்னும் பிணக்கினை ஒழித்து என்று முதல் பகுதி வருகின்றது. வேத ஆகம சிரசின்மேல் விளை பொருள் என்று இங்கே கூறியது சைவ சித்தாந்தத்தை. சைவ சித்தாந்தம் என்பது வேதாந்த தெளிவு என்றும் ஆகமாந்தம் என்றும் வேதாந்த தரம் என்றும் கூறப்படுகின்றது. எனவே அதனை வேத ஆகம சென்னியில் விளைபொருள், வேத ஆகமங்களின் சிரசிலே விளையும் பொருள் என்று இங்கே ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இப்படி வேத சிவாகம சிரசில் இருக்கின்ற சைவ சித்தாந்தத்தின் ஞானபாதம் கூறுகின்ற சுத்தாத்வைத உண்மையை ஞானாசிரியர் உணர்த்துவார். அப்படி சைவ சித்தாந்தம் விளங்கும் போது அபேதம் பேதம் பேதாபேதம் என்கின்ற பிணக்கு ஒழியும். அதனை ஒழித்தருளுபவர் போதகாசிரியராக ஞானாசிரியராக வரும் குருமூர்த்தியே ஆவார். வேத சிரஸ் என்பது வேதாந்தத்தை குறிக்கின்றது, அது உபனிஷத்துக்கள் ஆகும். ஆகம சிரஸ் என்பது ஆகமங்களின் சரியாபாதம், கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம் இவற்றிலே நிறைவான பாதமாக இருக்கின்ற ஞானபாதத்தை. எனவே வேதங்களின் அந்தமாகிய உபனிஷத்துகளும் சிவாகமங்களின் அந்தமாகிய ஞானபாதமான சைவ சித்தாந்தமும் கூறுவது ஒரே பொருளைத்தான். வேதங்களின் அந்தமாகிய வேதாந்தமாகிய உபனிஷத்துகளிலே வருகின்ற வாக்குகள் அவற்றிற்கு சைவ சித்தாந்தமான ஆகமங்களின் ஞானபாதத்தின் துணை கொண்டு பொருள் கொள்ள வேண்டும். எனவே வேதங்கள் சூத்திரங்கள் என்றும் ஆகமங்கள் அதற்கு அமைந்த பாஷ்யங்கள் என்றும் நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். அதனால்தான் சைவ சித்தாந்தம் அது வைதிக சுத்தாத்வைத சைவ சித்தாந்தம் என்று கூறப்படுகின்றது. வேதங்கள் வேண்டாம், ஆகமங்களே போதும் என்று சிலர் பிணங்குவார்கள். ஆகமங்கள் போதும், வேதங்கள் வேண்டாம் என்று சிலர் பிணங்குவார்கள். வேதமும் ஆகமமும் வடமொழியிலே இருக்கின்றன. எனவே தமிழிலே இருக்கின்ற திருமுறைகளும் சித்தாந்தங்களும் போதும் என்று சிலர் பிணங்குவார்கள். ஆனால் இந்த மூன்றுமே உண்மை அல்ல. இறைவனார் அருளிய நான்கு வேதங்களும் இருபத்தெட்டு சிவாகமங்களும் இருநூற்றி ஏழு உப ஆகமங்களும் தமிழிலே அருளாளர்களை அதிஷ்டித்து சிவபெருமான் அருளிய திருமுறைகளும் சைவ சித்தாந்த சாஸ்திரங்களும் இவை எல்லாமே ஒரே பொருளையே உணர்த்துகின்றன என்று இவை அத்துணையையும் பிரமாணங்களாக ஏற்றுக்கொள்வதே வைதிக சுத்தாத்வைத சைவ சித்தாந்தம் என்பதை சிவனடியார் பெருமக்கள் நன்கு உணர வேண்டும். வைதிக சைவம் என்ற பெயரால் பெறப்படும் பொருள் இது வேத சம்பந்தமான சிவாகமம் என்பதே இதன் பொருள் ஆகும். வைதிகம் என்பது வேத சம்பந்தம் உள்ளது, சைவம் என்பது சிவாகமம். எனவே வேத நூலையும் சிவாகம நூலையும் முக்கிய பிரமாணமாக கொண்ட சிறந்த சமயமே வைதிக சமயம் என்று போற்றப்படும். ஆன்மாக்கள் உய்வதற்காக இறைவன் சிவபெருமானார் வேதங்களையும் சிவாகமங்களையும் அருளிச் செய்திருக்கின்றார் என்றால் ஏதாவது ஒரு நூலை மட்டும் அருளிச் செய்திருக்கலாமே, வேத நூல் என்றும் சைவ நூல் என்றும் இரண்டாக ஏன் அருளிச் செய்திருக்கின்றார் என்றால் அது ஆன்மாக்களின் பக்குவ பேதங்கள் அவ்வாறு இருப்பதனால். ஆன்மாக்கள் எண்ணற்றவையாய் அனாதியாய் பலதிறப்பட்ட பந்தித்த பாசத்தை உடையவர்களாய் இருக்கின்றார்கள். இந்த ஆன்மாக்களுக்கு முதல்வன் அப்பாசத்தடையால் நேர்ந்த அறியாமையை போக்கி அறிவை விளக்குகின்ற போது ஆன்மாக்களுக்கெல்லாம் அறிவு என்பது ஒரு தன்மையாக விளங்குவது இல்லை.
சூரியன் நடுநின்று ஒரே தன்மையாக இந்த உலகத்து பௌதிக இருளை போக்கினாலும், அப்படி போக்கி கண் ஒளியை விளக்கினாலும் கண்களெல்லாம் ஒரே தன்மையாக விளங்கப் பெறாது அந்தந்த கண்களின் தூய்மைக்கு ஏற்றபடி வெளிச்சமும் காட்சியும் விளங்கப்படுவது போன்று ஆன்மாக்கள் தம்மை பந்தித்த பாசசக்தி பேதத்தினால் பலதிறப்பட அறிவு விளங்கப் பெற்ற ஆன்மாக்களாக இருக்கவே அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் ஓதி உணர்ந்து ஒழுகத்தக்க நூல்களும் பல திறப்பட வேண்டும். எனவே நூல்களை அருளிச் செய்த முதல்வன் ஆன்மாக்களை இரண்டு பெரும் பகுதிகளாக வகைப்படுத்தி அந்த ஆன்மாக்களுக்கு பொது வகையாக பொதுவாக ஒரு வகை நூல்களையும் சிறப்பான ஒரு வகை நூல்களையும் அருளிச் செய்கின்றார். அப்படி பொது நூல் என்று இறைவனால் அருளிச் செய்யப்பட்டது வேதங்கள். சிறப்பு நூல் என்று இறைவனால் அருளிச் செய்யப்பட்டவைகள் சிவாகமங்கள். சிவாகமத்துக்கு சைவம் என்ற பெயரும் உண்டு. வேதங்கள் பொது வகையாக மெய்நெறியாகிய சிவநெறியை கூறும். சைவம் என்ற சிவாகமங்கள் சிறப்பாக சைவ நெறியை விரித்துக் கூறும். எனவே வேத நூல் அது ஆன்மாக்களுக்கெல்லாம் பொது. சைவ நூல் என்பது விளக்கம் மிகுதியுற்ற ஆன்மாக்களுக்கு சிறப்பாக உரியது. வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் ஓதும் பொதுவும் சிறப்பும் என்று உண்ணுக என்று பத்தாம் திருமுறை திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். ஆரண நூல் பொது சைவம் அருஞ்சிறப்பு நூலாம் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. உலகியல் வேதநூல் ஒழுக்கம் என்பதும் நிலவு மெய்நெறி சிவநெறி என்பதும் என்பது பெரிய புராணம் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராண திருவாக்கு. நீதியினால் உலகர்க்கும் சக்தி நிபாதர்க்கும் நிகழ்த்தியது என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இவ்வாறெல்லாம் ஆன்றோர்களின் வாக்கும் பதிவாக்கும் இருக்க இந்த காலத்திலே ஒரு சிலர் தமது பேதைமையால் வேதத்தை நிந்தித்து புறக்கணித்தும் சைவத்தை போற்றுவது போல் பாவித்து அதன் மூல தத்துவங்களை களைந்தும் வருகின்றார்கள். வேறு சிலரோ தாங்கள் ஒரு சமயத்தையும் சாராது சமயாச்சாரியார்பால் சமய உண்மைகளை கேட்டும் அறியாமல் தான் தோன்றிகளாக சமய நிச்சயம் செய்ய முற்படுகின்றார்கள். இறைவன் சிவபெருமானால் அருளிச் செய்யப்பட்ட வேதத்துக்கு விரோதமாக சித்தாந்த சைவம் எவ்விதத்திலும் எப்போதும் இருக்க முடியாது. அதனால்தான் பெரியோர்கள் வைதிகம் என்ற அடை கொடுத்து வைதிக சைவம் என்று வழங்கி வந்திருக்கின்றார்கள். இராஜாங்கத்தில் அமர்ந்தது வைதிக சைவம் அழகு இதந்தோ என்று நமது தாயுமான சுவாமிகளும் பாடியிருக்கின்றார்கள். எனவே சைவர்கள் வேதங்களையும் வேத கிரியைகளையும் கைக்கொண்டே சைவ நெறியில் சரிக்க வேண்டும் என்பதை வைதிக சைவம் என்ற பெயர் விளக்குகின்றது. ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளும் ஓரும் வேதாந்தம் என்னும் உச்சியில் பழுத்த ஆறா இன்ப அருங்கனி பிழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்த தேன் அமுது அருந்தினர் சிலரே என்று விளக்குகின்றார். இந்த வேதாந்த தெளிவே சைவ சித்தாந்தம் என்று விளக்குகின்றார். எனவே வேதாந்தம் சித்தாந்தத்திற்கு வழியாய் நிற்கின்றது. அது பற்றியே ஆரணம் மார்க்கமாம், ஆகமம் அம்மார்க்கத்தில் செல்லும் குதிரையாம் என்று சொல்லப்படுகின்றது. சோகம்பாவனையை வேதாந்தம் கூற சிவோகம்பாவனையை சித்தாந்தம் கூறுகின்றது. தத்துவமசி என்று வேத மகா வாக்கியம், சிவத்துவமசி என்பது சித்தாந்த மகா வாக்கியம். ஸ்ரீ நீலகண்ட சிவாச்சாரியார் வேதத்துக்கும் சிவாகமத்துக்கும் பேதம் கண்டிலேம் என்று உரைக்கின்றார். வேதாந்த சித்தாந்த சமரச சிவானுபூதி குருவருளால் தனக்கு கிட்டியதாக மௌனகுரு வணக்கம் என்ற பகுதியிலே தாயுமான சுவாமிகள் அருளுகின்றார். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை கண்ட வித்தக சித்தர்கணமே என்று ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள் இதனை அருளுகின்றார். வியாசர் அருளிச் செய்த பிரம்மசூத்திரத்திற்கு சிவாத்வைத பாஷ்யம் கண்ட ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார் தம்முடைய நீலகண்ட பாஷ்யத்திலே அருளுகின்றார். யாம் வேதத்திற்கும் சிவாகமத்திற்கும் வேற்றுமை கண்டிலம், வேற்றுமை காணவில்லை. சிவனால் செய்யப்படுவதால் வேதமும் சிவாகமம் என்று வழங்கப்படும். எனவே சிவாகமம் என்பது மூன்று வர்ணத்துக்கு உரித்தது என்றும் நான்கு வர்ணத்துக்கும் உரித்தது என்றும் இரண்டு வகைப்படும். அதிலே மூன்று வர்ணத்துக்கு உரியது வேதம் என்றும் நான்கு வர்ணத்தாருக்கும் உரியது சிவாகமம் எனவும் வழங்கப்பட்டன. இந்த இரண்டும் இந்த இரண்டையும் செய்த கருத்தா சிவபெருமான் ஒருவரே ஆவார். இவ்வாறு ஸ்ருதியிலும் புராணங்களிலும் சிவாகமங்களிலும் கூறப்பட்டது. வேதங்களிலும் சிவாகமங்களிலும் ஒரே பொருளே கூறப்பட்டன. அதற்கு உதாரணங்கள் பஞ்சபிரம்ம, பிரணவம், பஞ்சாட்சரம், பிராசாதம் முதலான மந்திரங்கள், பதி பசு பாசம் முதலான பொருள் வழக்கம், திருநீற்றின் உத்தோலனம் திரிபுன்றம், ருத்ராட்சம் தரித்தல், சிவலிங்க பூஜை முதலானவைகளெல்லாம் வேதங்களிலும் சிவாகமங்களிலும் விளக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த இரண்டுமே பிரமாணம்தான். இதனை ஸ்ரீ அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான் அருளிய சிவஞான சித்தியார் என்ற சாஸ்திரமும் கூறுகின்றது.
வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள். வேறுரைக்கும் நூல் இவற்றின் விரிந்த நூல்கள். ஆதிநூல் அநாதி அமலன் தரு நூல் இரண்டும் ஆரண நூல் பொது சைவம் அருஞ்சிறப்பு நூலாம். நீதியினால் உலகர்க்கும் சக்தி நிபாதர்க்கும் நிகழ்த்தியது நீள் மறையின் ஒளி பொருள் வேதாந்த தீதில் பொருள் கொண்டு உரைக்கும் நூல் சைவம். பிற நூல் திகழ் பூர்வம் சிவாகமங்கள் சித்தாந்தமாகும் என்பது சிவஞான சித்தியார் இருநூற்று அறுபத்தி ஏழாவது திருவிருத்தம். வேதம் சிவாகமம் என்னும் இரண்டும் அநாதி முக்தனாகிய இறைவனால் தரப்பட்ட முதல் நூல் ஆகும். மற்ற நூல்களெல்லாம் இவை இரண்டிலிருந்து விரிந்த நூல்களாகி வழிநூல், சார்பு நூல், பூர்வபக்ஷ நூல் என்று பெயர் பெறும். எனவே வேதம் ஆகமம் ஆகிய இவை இரண்டுமே நூல்கள் என்று உயர்த்தி கூறப்படும். இறைவன் பெரும் கருணையாளன். எனவே உலகத்தார் உய்தல் பொருட்டு வேதத்தையும் சக்தி நிபாதம் உடையவர்கள் உய்தல் பொருட்டு சிவாகமத்தையும் செய்தருளினார். வேதம் பொருள் பலபட தோன்றும் சூத்திரம் போலவும் சிவாகமம் அவ்வாறாக விடாது உண்மை பொருளை எடுத்துரைக்கும் பாஷ்யம் போலவும் செய்யப்பட்டன. எனவே வேதம் பொது நூல் என்றும் ஆகமம் சிறப்பு நூல் என்றும் சூத்திரமும் பாஷ்யமும் வெவ்வேறாக கொள்ளப்படுவது போல வேறாக வைத்து எண்ணப்பட்டன. வேதத்திலே கர்மகாண்ட பகுதியில் கூறப்பட்ட பொருள்களுக்கு இன்றியமையாது வேண்டப்படும் எஞ்சி நின்றனவாகிய பொருள்களையெல்லாம் ஆகமங்கள் விரித்து கூறும். எடுத்துக்காட்டாக வேதத்திலே சிவார்ச்சனை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கும். அதற்கு இன்றியமையாதது வேண்டப்பட்டு எஞ்சி நின்ற செய்முறைகளெல்லாம், அந்த கிரியை முறைகளெல்லாம் ஆகமத்திலே ஆன்மார்த்தம் பரார்த்தம் என்றெல்லாம் மிக விரிவாக விரித்து கூறப்பட்டிருக்கின்றன. அதே போன்று வேதத்தில் ஞான காண்டமாகிய அந்த உபனிஷத்தங்களின் சாரமாயிருக்கின்ற பொருள்களை எடுத்துக்கொண்டு ஆகமங்கள் இனிதாக விளக்குகின்றன. எடுத்துக்காட்டாக உபனிஷதங்களின் சாரமாகிய பதிபசு பாசம் என்ற இவற்றை எடுத்துக்கொண்டு இவை பற்றிய தத்துவ பொருள்களை விளக்குவது சிவாகமங்களின் ஞானபாத பகுதி. இதே கருத்தையே பெரிய புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே எண்ணூற்று இருபதாவது திருப்பாடலிலே அருள்கின்றார். உலகியல் வேதநூல் ஒழுக்கம் என்பதும் நிலவு மெய்நெறி சிவநெறியது என்பதும் கலதிவாய் அமணர் காண்கிலார்கள் ஆயினும் பலர்புகழ் தென்னவன் அறியும் பான்மையால் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. உலக ஆச்சாரமாகிய நடை வேதநூலின் விதித்த ஒழுக்கம் என்பதையும் வீடு பேறு அடையும் உண்மை நெறி சிவநெறி ஆகும் என்பதனையும் என்று ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்றார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத் துறை விளங்க என்று திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருப்புராணத்தின் முதல் திருப்பாடலிலேயே திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரின் திரு அவதார திருநோக்கமாக ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் வேதநெறி சைவத்துறை என்று அருளியிருக்கின்றார். சைவ முதல் வைதிகமும் தழைத்தோங்க என்று இதே புராணத்திலே அருளியிருக்கின்றார். எனவே வேதங்களை உலகிற்காக உணர்த்தி அருளினார் சிவபெருமான். ஆகமங்களை சக்தி நிபாதம் உடைய பக்குவ ஆன்மாக்களுக்காக உணர்த்தி அருளினார். எனவே ஸ்தூல அருந்ததி முறைமை பற்றி இவ்வாறு இரு பகுதி என்று அமைந்திருக்கின்றது. உத்தரகாமிக ஆகமம் ஆச்சாரிய அபிஷேக விதி படலத்திலே வேதசாரம் சிவாகமம் என்று ஒரு திருவாக்கு இருக்கின்றது. வேதசாரம் சிவாகமம் ஆகலால் சைவ ஆச்சாரத்திற்கு உரியோன் வைதிகன் என்று அந்த திருவாக்கு அமைகின்றது. எனவே வேதாந்த பொருளை தெளித்துக் கூறுவதே சித்தாந்தம் என்பது பெறப்படுகின்றது. இந்த உண்மை ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய இந்த திருப்பாடலின் முதல் பகுதியிலே அமைகின்றது. இனி வேத ஆகமங்களின் சிரசில் விளையும் பொருள் அது சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் என்ன பிணக்கினை ஒழிக்கும் என்றால், சித்தாந்தமானது அபேதம் பேதம் பேதாபேதம் என்று கூறுகின்ற பிணக்கினை ஒழித்து பிரிவரும் அத்வைதம் என்னும் பொருளை நிலைநாட்டும். இது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருப்பாடலின் அடுத்த பகுதிக்குரிய விளக்கம். இதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.